வணக்கம். மற்றுமொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் ரொம்பவே ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்தோட தான் வந்திருக்கேன். எல்லாரோட எதிர்பார்ப்பும் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்குது அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான தெரிவாகிய தெரிவானவர்களுடைய பெயர் பட்டியல் எப்போது வெளியாகும் என்ற ஒரு கேள்வி வந்து எல்லார மனசுலயுமே இருக்கு. அஹ் அது மட்டும் இல்லாம அஹ் தேர்வு பட்டியல் வெளியாகிறதை தொடர்ந்து அவங்களுடைய கொடுப்பனவு வந்து எப்ப கிடைக்கும் என்றதுமே வந்துட்டு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இது சம்பந்தமாக நாங்க இன்றைய தினம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு வந்து நீங்க வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க. உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வருகின்ற போது சில தகவல்கள் வந்து மாறி கொடுத்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி அதாவது அதுவாக தான் இருக்குது. நாங்க எங்களுடைய தகவலை வந்து மாத்தி கொடுத்துட்டோம், இப்படி இல்லை, இதுதான் சரி அப்படின்னு சொல்லி இப்படியான சில விஷயங்களும் இருக்குது. அதுக்கு என்ன செய்ய முடியும் என்றதையும், அதே மாதிரி இன்னுமே வந்து வீடுகளுக்கு பார்க்க வரையில அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துமே இருக்கு. இதுக்கு வந்து என்ன செய்யலாம், அவங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்ன, இப்படியான விஷயங்களை தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். இப்ப வந்து எல்லாருமே அதிகமா கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாம் கட்டத்துக்கான பெயர் பட்டியல் எப்போது வரும் என்றதுதான் வந்துட்டு நிறைய பேர் வந்து பெயர் பட்டியல் இனிமே வரல, ஆனா கொடுப்பனவு கொடுத்துட்டு இருக்கிறாங்களாமே, நாங்க கேள்விப்பட்டோம், கொடுப்பனவு வந்திருக்குதா, உண்மைதானா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கிறீங்க. நானுமே மீண்டும் மீண்டும் சொல்றேன், இனிமே பெயர் பட்டியல் கூட வரல, அப்புறம் எப்படி கொடுப்பனவு கொடுப்பாங்க, இனிமே வரல, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்ப வந்து எப்ப அந்த பெயர் பட்டியல் வெளியாகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஜூன்ல வந்து இதற்கான பெயர் பட்டியல் வந்து வெளியாகும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து இந்த வீடுகளுக்கு பார்க்க வரதை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னுமே எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பட்டியலே வெளியாக போகுது அப்படின்னு சொல்றீங்க, ஆனா இன்னுமே வீடுகளுக்கு பார்க்க வரல அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சில இடங்கள்ல வந்து விண்ணப்பிச்சவங்களுடைய குடும்பத்தினுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கலாம். அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல எண்ணெட்டு பணிகள் வந்து முடிஞ்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்கிறதால, நிறைய குடும்பங்கள் இருக்கிறதால இன்னுமே வந்து எண்ணெட்டு பணிகள் வந்து போயிட்டு இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜூனுக்கு முதல்ல வந்து இந்த விஷயங்களை எல்லாம் முடிக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரல அப்படின்னு சொல்லி யாராவது இருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு அஹ் இத இது தொடர்பாக வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது வந்து இப்ப ஜூன்ல வந்து இதற்கான வேலைப்பாடுகள், அதாவது இந்த பெயர் பட்டியலுக்கான அஹ் வேலைப்பாடுகள் வந்து நடக்குது. ஜூன்ல வந்து முதலாவது வாரத்துல இந்த தெரிவுக்குழு இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அஹ் இந்த விஷயம் வந்து நடக்க போகுது. இதை தொடர்ந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, நாங்க எங்களுடைய தகவலை வந்து பிழையாக பதிஞ்சிட்டோம், இதுக்கு என்ன செய்ய முடியும் என்றதுதான். உதாரணமாக வந்து உங்களுடைய வருமானமாக இருக்கட்டும் அல்லது செலவாக இருக்கட்டும், நீங்க கூட குறைய நீங்க கொடுத்துருப்பீங்க, இதை வந்து நான் சரி செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. இதுல எந்த ஒரு கவலையுமே நீங்க பட தேவையில்லை. நீங்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துல ஒரு நடைமுறை இருந்தது, உங்களுக்கு தெரிந்திருக்கு. பெயர் பட்டியல் வந்ததுக்கு பிறகு மேன்முறையீடு, ஆட்சேபனை என்ற ரெண்டு விஷயங்கள் வந்து இருக்குது. நீங்க வந்து உங்களுக்கு இந்த கொடுப்பனவு காணாது, இனிமே நீங்க உங்களுக்கு பெற தகுதி இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இது தொடர்பாக மேன்முறையீடு செய்ய முடியும். அதே போல வசதியான யாராவது இந்த கொடுப்பனவு எடுக்கிறாங்க, அவங்களுடைய பெயர் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க அறிந்து கொண்டாலுமே வந்து நீங்க ஆட்சேபனையுமே வந்து செலுத்த முடியும். அதனால அதுக்கு குறிப்பிட்ட ஒரு கால அவகாசம் கொடுக்கப்படும். முதலாம் கட்டத்தை போலவே நீங்க அந்த கால அவகாசத்துக்குள்ள நீங்க என்னென்ன விஷயங்களை மாத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, என்னென்ன விஷயங்கள் பிழையா கொடுத்துருக்கீங்களோ அந்த விஷயங்களை, அந்த தகவல்களை வந்து உங்களால மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அதனால இந்த ஒரு ப்ராசஸ் வந்து வழமையா இருக்கிறத போலதான் இந்த கொடுப்பனை வந்து எப்ப கிடைக்கும்ன்றதுதான் வந்து அந்த அடுத்த ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த கொடுப்பனை வந்து ஜூலைல வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஜூலைல வந்துட்டு இந்த இரண்டாம் கட்டத்துக்கு மட்டும் இல்லாம அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிச்சிருப்பீங்க, ஆனா தெரிவாகி இருக்க மாட்டீங்க. அவங்களுக்கு மீளாய்வு நடந்து அதுல தெரிவு செய்யப்படுகிறவர்களுக்கும் இந்த இரண்டாம் கட்டத்துல புதிதாக விண்ணப்பித்து அதுல தெரிவு செய்யப்படுபவர்களுக்கும் சேர்த்து இந்த கொடுப்பனவு ஜூலைல வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. குழப்பிக் கொள்ளாதீங்க. அஸ்வெசும விண்ணப்பம் வந்து அஸ்வெசும முதலாம் கட்டத்துல நீங்க விண்ணப்பிச்சு தெரிவாகாம மீளாய்வு நடந்து அதனூடாக தெரிவாகிறவங்க மட்டும்தான் இந்த இரண்டாம் கட்டத்தோட சேர்த்து இணைக்கப்பட்டு அவங்களுக்கான கொடுப்பனவு ரெண்டு பேருக்குமான கொடுப்பனவு வந்து ஜூலைல வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்தது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நிறைய பேருக்கு வந்து இன்னுமே எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரல என்ற ஒரு பிரச்சனை வந்து இருந்து கொண்டே இருக்குது. இதுல வந்து நாங்க சில விஷயங்களை வந்து முக்கியமாக பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பம் வந்து இரண்டு சந்தர்ப்பங்கள்ல வந்து இரண்டு சந்தர்ப்பங்களாக கோரப்பட்டிருந்தது. ஆரம்பத்துல, அதாவது போன வருடம் ஆரம்ப பகுதியிலையும் அதே போல இறுதி பகுதியிலையும் டிசம்பர்லயுமே வந்துட்டு இதுக்கான விண்ணப்பங்கள் வந்து கோரப்பட்டிருந்தது. அதாவது நீங்க ஆரம்பத்துல இந்த போன வருடத்துல ஆரம்பத்துல விண்ணப்பம் கோரப்பட்டு சில பேர் வந்து விண்ணப்பம் செய்யல. அப்படி விண்ணப்பம் செய்ய தவறுனாக்கள் ஏன்னு சொன்னா விண்ணப்பம் செய்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து மிக குறைவாக இருந்தது. அதனால இன்னொரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது, விண்ணப்பிக்காதவங்க வந்து விண்ணப்பிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி டிசம்பர்ல வந்து விண்ணப்பம் கோரப்பட்டு இருந்தது. இந்த சமயத்துலதான் வந்து மனக்குறைக்கான விண்ணப்பமே வந்துட்டு கோரப்பட்டிருந்தது. அதனால ஒரு குழப்பம் ஒன்று இருக்குது. நிறைய பேர் வந்து இரண்டாம் கட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பிக்கக்கூடியவங்க மாறி தவறுதலாக மனக்குறை விண்ணப்பமுமே வந்துட்டு நிறைய பேர் செய்திருக்கிறாங்க, பேசும்போது தெரிந்திருந்தது. இப்படியான சில விஷயங்களாலதான் இன்னுமே வந்து அந்த வீடுகளுக்கு பார்க்க வரல என்ற ஒரு பிரச்சனை வந்து இருந்துட்டே இருக்கு, ஒரு குழப்பம். இது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து முதலாம் கட்டம் அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு எந்த ஒரு விண்ணப்பமும் செய்யாம, நீங்க இது வரைக்குமே அஸ்வெசும விண்ணப்பம் செய்யாம இரண்டாம் கட்டத்துக்கு புதிதாக முதல் முறையாக நீங்க விண்ணப்பம் செய்திருந்தா மட்டும்தான் உங்களுடைய வீடுகளுக்கு, அதாவது இரண்டாம் கட்டம் வந்து தகவல் சேகரிப்புக்கு வந்து எண்ணெட்டு பணியாளர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தருவாங்க. நீங்க இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாறி மனக்குறை ஃபோமை போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வீடுகளுக்கு இப்ப பார்க்க வர மாட்டாங்க. அது மீளாய்வின் போதுதான் இந்த ஒரு வீடுகளுக்கு பார்க்க வருகின்ற வேலை திட்டம் வந்து நடக்கும். அடுத்தது வந்து இந்த முதலாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சு தெரிவு செய்யப்படாதவங்களுமே வந்து இந்த இரண்டாம் கட்டத்துக்கு வந்து நீங்க விண்ணப்பிச்சிருக்கிறீங்க. இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போலதான், நீங்க இது வரைக்கும் நீங்க விண்ணப்பிக்காம இருக்கிறவங்க தான் ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்க வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய காணொலிகளை வந்து நாங்க வலியுறுத்தி இருந்தோம். நிறைய விஷயங்கள் வந்து இது தொடர்பாக வந்திருந்தது. என்னன்னு சொன்னா உங்கள்ட்ட ஏற்கனவே ஒரு கியூஆர் இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க மீளவுமே வந்து விண்ணப்பித்து எந்த ஒரு பயனும் இருக்க போவது இல்லை. அப்படி நீங்க விண்ணப்பிச்சிருக்கிறவங்களுக்கு வந்து சில இடங்கள்ல வந்து உடனடியாக வந்து இது நீக்கப்பட்டிருந்தது, இந்த பதிவு வந்து நீக்கப்பட்டிருந்தது. உங்களுடைய பிரதேச செயலகத்தின் ஊடாகவே வந்து உடனடியாகவே நீக்கப்பட்டிருந்தது. சில பேருக்கு வந்து இது வந்து அப்படியே இருந்து இவங்களுக்கு மேல அந்த ஆட்சேபனை மேன்முறையீடெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது அப்படியே சில வேளை இருந்து அப்படி இருந்தாலும் கூட அது தரவுத்தளத்துல ஏற்றப்பட்டிருந்தாலும் கூட தற்போது வந்து அது ஒரு இரட்டை பதிவாக தான் வந்து கருதப்படும். அவங்களுக்கும் வீடு பார்க்க வாரது வந்து ஒரு சிக்கலான நிலைமை தான், அவங்களுக்கும் வரமாட்டாங்க. கடந்த காணொலியிலுமே சொல்லியிருந்தேன், சில இடங்கள்ல இந்த வேலைகள் வந்து முடிஞ்சிட்டுது. ஆனா நிறைய இடங்கள்ல இனிமே வந்து முடியாம இருக்குது. ஆரம்பத்துல இந்த காணொலியில ஆரம்பத்துல சொன்னது போல சில இடங்கள்ல வந்து விண்ணப்பங்கள் அதிகமாக இருக்கலாம். அப்ப இனிமே வந்து இதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. நீங்க பார்க்க வரல உங்களுடைய வீடுகளுக்கு அப்படின்னு சொன்னா நீங்க பிரதேச செயலகத்தில வந்துட்டு இது தொடர்பாக அறிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து உடனடியாக செய்து கொள்ளுங்க. அடுத்து இந்த விண்ணப்பம் செய்ததுல வந்து இன்னொரு விஷயமுமே இருக்கு. ஒரு சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வாக்காளர் பதிவு வந்து எங்க இருக்குதோ நீங்க அங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நீங்க விண்ணப்பம் செய்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த சிக்கல்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா நிறைய பேர் வந்து தற்காலிகமா வேறு இடங்கள்ல இருக்கிறாங்க. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தகவலின்படி இப்படியான ஒரு சிக்கல் வந்து எழுது. என்னன்னு சொன்னா, ஆரம்ப காலத்துல அதாவது ரெண்டாம் கட்டம் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரும்போது என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வந்து பதிவிட்டிருந்தேன். அந்த ஒரு காணொலியில வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா, நீங்க தற்காலிகமா ஏதாவது ஒரு வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது சம்பந்தமாக நீங்க வந்து உறுதிப்படுத்திருக்க வேண்டும். உதாரணமா வந்து அந்த கரண்ட் பில்லுமே வந்துட்டு அதை உறுதிப்படுத்தப்பட்டதா இருக்கும். நாங்க வேற ஒரு வீட்டுல தான் இருக்கோம்ன்றது வந்து ஏதோ ஒரு வகையில நீங்க அதை உறுதிப்படுத்தி பட்டிருந்தா மட்டும்தான் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வர்றதுல எந்த ஒரு சிக்கல் தன்மையும் இல்லாம இருந்திருக்கும். ஆனா நீங்க வந்து சில பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து கவனத்துல கொள்ளாம இருந்திருப்பீங்க. அதுவுமே வந்து ஒரு சிக்கல் நிலையை ஏற்படுத்தி இருக்கலாம். அடுத்து இதுலயே வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஆரம்பத்துல ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்திருப்பீங்க. உதாரணமா வந்துட்டு நீங்க ஒரு மாவட்டத்துல இருக்கிறீங்கன்னு சொன்னா அங்க இருந்து நீங்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பம் செய்திருப்பீங்க. பெயர் பட்டியல் வரும்போது நீங்க தெரிவாக இருக்க மாட்டீங்க. நீங்க மேன்முறையீடு கூட செய்து பார்த்திருக்கலாம், அப்பயுமே வந்து நீங்க தெரிவாக இருக்க மாட்டீங்க. இப்ப வந்து நீங்க வேறொரு மாவட்டத்துல வந்து தற்கா தற்காலிகமாக இருக்கிறீங்க. உதாரணமா இந்த கூலி வீட்டுல வாடகை வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அங்க இருந்து வந்து இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பம் செய்திருக்கலாம். விண்ணப்பம் செய்திருக்கின்ற போது இரண்டு தகவலுமே வந்துட்டு ஒன்றாகத்தான் இருக்க போகுது. அதே பேர் தான், அதே என்ஐசி நம்பர் தான், எல்லாமே ஒன்றாக இருக்க போது, இடம் மட்டும்தான் வேறையாக இருக்க போது. அதனால இப்படியான இரட்டை பதிவுகள் இருக்கின்ற போது இதுக்குமே வந்து இந்த வீடுகளுக்கு பார்க்க வர மாட்டாங்க.
வீட வீட்டை பார்க்க வர்றது வந்து ஒன்றே ஒன்றுதான், நீங்க இரண்டாம் கட்டத்துக்கு புதுசாக வந்து விண்ணப்பம் செய்திருக்க வேண்டும். உங்களுடைய எந்த ஒரு கியூஆருமே இருந்திருக்க கூடாது. ஹெச்எஸ் நம்பரோ கியூஆரோ இல்லாம இருந்து நீங்க புதுசா விண்ணப்பம் செய்திருந்தா மட்டும்தான் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வருவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து நிறைய சிக்கலை வச்சுக்கொண்டு இனிமே எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரலன்றதை வந்து நீங்க ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த காணொலியில குறிப்பிட்டிருக்கிறத போல இப்படியான சில சிக்கல்கள் வந்து உங்களுக்கு இருக்கலாம். நான் சொன்னதுல வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து நீங்க அஹ் பிழையாக ஒரு தகவலை கொடுத்து இரட்டை பதிவாக இருக்கலாம், அல்லது நீங்க வந்து மனக்குறை போம தவறுதலாக விண்ணப்பம் செய்திருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்க சரியாதான் விண்ணப்பிச்சிருக்கீங்கன்னு சொன்னா நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு இது தொடர்பாக உடனடியாக தெரிவிங்க. இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பாக வந்து சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விஷயங்கள் வந்து வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து நம்பிக்கையாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா இருக்குதான்றதை வந்து நீங்க முதல்ல பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி நீங்க இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா நினைக்கல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே இடம் வந்து உங்களுடைய பிரதேச செயலகம் தான். அங்கதான் வந்து உங்களுக்கு உறுதியான தெளிவான தகவல் வந்து கிடைக்கும். அதனால இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த தகவல்கள் வந்து நம்ப நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு இது தொடர்பாக கேட்டு தெரிந்து கொள்றது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதோட என்னுடைய ஒவ்வொரு காணொலிக்கு கீழேயுமே வந்துட்டு இந்த அஸ்வெசும இணையதளத்தோட லிங்கை வந்து நான் கொடுத்துருக்கிறேன். நீங்க எந்த காணொலியில போயிட்டு பார்த்தாலுமே வந்து அது இருக்கும். நீங்க அதிலேயே வந்துட்டு நீங்க உங்களுடைய என்ஐசி நம்பரையோ ஹெச்எஸ் நம்பரையோ குறிப்பிட்டு நீங்க அதனூடாக உள்ளீடு செய்து அதனூடாக உங்களுடைய விவரங்களை வந்து நீங்க பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நீங்க யார்ட்டையுமே கேட்டு குழம்பிக்கொள்ள தேவையில்லை, நீங்களாகவே அதை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். சில பேருக்கு என்ன அப்படின்னு சொன்னா அப்படி பார்த்துட்டு நிறைய பேருக்கு அவங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எங்கள் நாங்க தெரிவாகிட்டோம், நாங்க அக்கௌண்ட்டை திறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு கொடுப்பனவு கிடைத்து விடும் என்ற மாதிரி தவறா நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் வந்து உங்களுடைய என்ஐசி நம்பரை கொடுத்து பார்க்கின்ற போது பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து அதுல வந்து காட்டும். உங்களுடைய பெயர், என்ஐசி நம்பர் இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க தெரிவாயிட்டோம், எங்களுடைய விவரங்கள் வந்து வருது அப்படின்னு சொல்லி ஒரு நினைப்புலையுமே வந்துட்டு இருக்கீங்க. இந்த இரண்டாம் கட்டத்துக்கு ரெண்டு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. முதலாம் சந்தர்ப்பத்துல தவற விடப்பட்டாக்களுக்கு தான் இரண்டாவது சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. நீங்க விண்ணப்பிச்சிட்டீங்கன்றதுக்காக நீங்க தெரிவாகி விட்டீங்கன்றதுல தெரிவாகி விட்டீங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. பெயர் பட்டியல் எப்ப வருதோ அதுக்கு பிறகுதான் வந்து கொடுப்பனவு கிடைக்கும். சில முதலாம் கட்டத்துல கொடுப்பனவு வந்திருக்குது, இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நாங்க போடக்கூடிய காணொலியை நிறைய பேர் வந்துட்டு இரண்டாம் கட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி தவறாக நினைத்து கொண்டு எங்களுக்கு கொடுப்பனவு வந்துட்டா என்ற கேள்வியை தான் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு வந்துட்டாரு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ரெண்டாம் கட்டத்துக்கு இப்போதைக்கு கொடுப்பனவு வராது. இன்னுமே வந்து இதற்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பெயர் பட்டியல்கள் வந்து ஜூன் மாதத்துல வந்து வெளியாகும். ஜூன் மாதம் முதலாம் வாரங்கள்ல வந்து முதல் கட்டத்துல வந்து வெளியாகும். அதன் பிறகு ஜூலை மாதத்துல தான் இதுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இந்த கொடுப்பனவுமே வந்துட்டு முதலாம் கட்டத்துல அஸ்வெசும முதலாம் கட்டத்துல மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு தெரிவு செய்கின்றவர்களோட சேர்த்து இந்த கொடுப்பனவு ஜூலை மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால வந்து நீங்க விண்ணப்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா தெரிவாகிட்டீங்க என்ற அர்த்தம் இல்லைன்றத கவனமா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்படியே நிறைய பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க தகுதியானவங்க மட்டும்தானே அஸ்வெசும முதலாம் கட்டத்துல தெரிவாகி இருக்கிறாங்க, இன்னுமே வந்து தகுதி இல்லாதவங்களுமே இந்த கொடுப்பனவை எடுத்துட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியுமே வந்து போயிட்டு இருக்குது. அதனாலதான் இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, இரண்டு லட்சம் பேர் வந்து இதுல இருந்து அஸ்வெசும முதலாம் கட்டத்துல இருந்து நீக்கப்பட போறாங்க. பதினேழு லட்சம் பேர் வந்து கொடுப்பனவு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இனி பதினஞ்சு லட்சம் பேர் தான் வந்து இந்த கொடுப்பனவு வந்து எடுக்க போறாங்க. இது தொடர்பான தகவல்களும் அது மட்டும் இல்லாம அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து நீக்கப்பட போறாங்க. என்ன காரணத்துக்காக நீக்கப்பட போறாங்க? இந்த march மாசத்தோட வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடிய இறுதி கேட்டகரி வந்து நிப்பாட்டப்பட போகுது. இவங்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு வந்து மீளவும், அதாவது நீடிக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியுமே வந்து நிறைய பேர்கிட்ட இருந்துட்டு இருக்குது. அதோட சேர்த்து இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துல கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்க கூடியவங்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவை மீளவும், அதாவது தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும், இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து புதிதாக கிடைத்திருக்குது. எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு காணொலியில சொல்ல முடியாது. அடுத்த ஒரு காணொலியில இது தொடர்பாக எல்லா விவரங்களோடும் சந்திக்கிறேன். நன்றி.